நான் அடிக்கடி இந்த பகுதிகளுக்கு வருவதால் பல திட்டங்கள் வந்திருக்குன்னு சொன்னார் நான் முதலமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து பதினைந்து முறைக்கு மேலே இந்த கோவைக்கு மட்டும் வந்திருக்கிறேன் இன்னும் சொல்லணும்னா அதிகம் நான் அதிகமாக விசிட் பண்ண மாவட்டம் இந்த கோயம்புத்தூர் தான் அது மட்டுமல்ல அவர் பேசுகிற போது இன்னொரு செய்தியை சொன்னார் என்னுடைய தொடர் ஆதரவால இந்த பகுதி நன்கு வளர்ச்சி அடைகிறது என்று பேசினார் அவருக்கு மட்டுமல்ல இங்க இருக்கக்கூடிய உங்க எல்லோருக்கும் நான் சொல்லிக் கொள்வது எங்க ஆதரவு எப்பவும் உங்களுக்கு இருக்கும் அதே மாதிரி கடந்த நாடாளுமன்ற தேர்தலை போல வருங்காலத்தில் உங்கள் ஆதரவை எங்களுக்கு தர வேண்டும் அதுதான் முக்கியம் உங்களுக்காக தொடர்ந்து நானும் திராவிட மாடல் அரசும் உழைப்போம் என்பதை உறுதியோடு சொல்லிக்கொள்கிறேன் அந்த அடிப்படையில் பல்வேறு திட்டங்களை முதலீடு செய்ய ஆர்வத்தோடு வந்திருக்கக்கூடிய உங்க எல்லாரையும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற முறையிலும் நான் வருக வருக என வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன் மீண்டும் முதலீடுகளை செய்பவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்தியாவினுடைய எடிசன் ஜி டி நாயுடு அருட்செல்வர் பொள்ளாச்சி மகாலிங்கம் போன்ற ஏராளமான திறமை தந்து புதுமையான முயற்சிகளுக்கும் கடுமையான உழைப்புக்கும் பெயர் பெற்ற இந்த கோவை மண்ணில் தமிழ்நாட்டோட அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு துணையா இருக்க போறவங்களை எல்லாம் ஒன்றிணைச்சு இந்த மாநாட்டை ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய நம்முடைய தொழில்துறை அமைச்சர் தம்பி டி ஆர் ராஜா அவர்களுக்கும் அவருக்கு துணை நிற்கக்கூடிய அந்த துறையினுடைய செயலாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இங்கே வந்திருக்கக்கூடிய முதலீட்டாளர் நீங்க மற்றுமொரு மாநிலத்துக்கு வரல கடந்த நான்கு ஆண்டுகள்ல கடுமையான உழைப்பை செலுத்தி ஏராளமான முதலீட்டாளர்களோட தொழில் நிறுவனங்களோட நம்பிக்கையை பெற்று இந்தியாவிலேயே அதிகமாக பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது விழுக்காடு பொருளாதார வளர்ச்சியை சாத்தியப்படுத்தி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கீங்க திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியும் தமிழ்நாட்டு வளர்ச்சியும் பிரிக்க முடியாதது ஏன்னா இந்த தமிழ்நாடு அறிவுத்தரத்திலையும் உழைப்பிலையும் சாதனைகள் படைக்கிறதையும் உலக நாடுகளுக்கு இணையா இருக்கணும் என்னும் எங்களுடைய லட்சியம் அந்த லட்சியத்தை அடையணும் என்ற வேட்கை எங்களுக்குள்ள இருப்பதால் தான் தொலைநோக்கு பார்வையோட மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் இருபத்தைந்து ஆண்டுகள் அட்வான்ஸா சிந்திச்சு திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னுலேயே சிப்கார்ட் ஆரம்பித்ததா தான் உலகமை மாற்று அதிகமான பிறகு அந்த வாய்ப்புகளை தமிழ்நாடு சிறப்பாக பயன்படுத்திக்கிச்சு கம்ப்யூட்டர் தான் இனி எதிர்காலம்னு பாடத்திட்டத்தில் சேர்த்தோம் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஐடி பாலிசி கொண்டு வந்தோம் டைடல் பார்க் உருவாக்கினோம் இப்படி என்னால் லிஸ்ட் போட்டு சொல்லிக்கிட்டே போக முடியும் இப்படியெல்லாம் அட்வான்ஸாக செயல்பட்ட தான் ஆட்சி மாற்றத்தால் இடையிடையே சிறு தொய்வு ஏற்பட்டாலும் தமிழ்நாடு நம்பர் ஒன் மாநிலமாக தலை நிமிர்ந்து நிற்குது இந்த கோவை கேபிட்டல் சிட்டி கிடையாது டயர் டூ சிட்டி தான் ஆனால் நீங்க இங்க வரும்போது பார்த்துருப்பீங்க எல்என் டி எல்எம்டபிள்யூ சிஆர்ஐ பம்ப்ஸ் காக்னிசன் பன்னாரி அம்மன் குழுமம் ரூட்ஸ் குழுமம்னு ஏராளமான நிறுவனங்களும் அறுபதுக்கும் மேற்பட்ட ஜிசிசி நிறுவனங்கள் ஆயிரத்தி எழுநூற்றி இரண்டு பொத்துழை நிறுவனங்கள் இருபத்தி ரெண்டு இன்குபேட்டர்கள்னு ஏராளமான நிறுவனங்களும் நிறைந்திருக்கிறத பார்த்திருப்பீங்க இதே நிலை தமிழ்நாடு முழுக்க இருக்கணும் தமிழ்நாடு வளரணும் அதுக்கு நீங்க எல்லாரும் துணை நிற்கணும் நான் முதலமைச்சரா பொறுப்பேற்றதும் அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான சீரான வளர்ச்சி இருக்கணும்னு சொன்னேன் அதனால தொழில்துறையை சார்ந்த யாரை நான் சந்திச்சாலும் தமிழ்நாட்டுக்கு முதலீடு செய்ய முன்வாங்கன்னு கோரிக்கை வைக்கிறத வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்கிறேன் தனிப்பட்ட முறையில் மட்டும் இல்லாமல் சிறிய அளவிலையும் பெரிய அளவிலையும் முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்தி தமிழ்நாட்டில் இருக்கிற வாய்ப்புகளை எடுத்து சொல்லி முதலீடு செய்ய அழைப்பு விடுக்கிறோம் யுஏஇ சிங்கப்பூர் ஜப்பான் ஸ்பெயின் அமெரிக்கா ஜெர்மனி இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு நானே நேரடியாக போய் பல்வேறு தொழில் நிறுவனங்களோட தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க எல்லாம் சந்திச்சு தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ண வாங்கன்னு அழைப்பு விடுத்திருக்கிறேன் இப்படி நடத்தப்பட்ட பதினேழு முதலீட்டாளர் மாநாட்டோட விளைவா இதுவரைக்கும் ஆயிரத்தி பதினாறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு இது கடந்த ஆட்சி காலத்தின் கடைசி நான்கு ஆண்டுகளை விட இரண்டரை மடங்கு அதிகம் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமா பதினோரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடுகள் உறுதி செய்யப்பட்டு நேரடியாகவும் மறைமுகமாகவும் முப்பத்தி நாலு லட்சம் பேருக்கு மேலே வேலை வாய்ப்புகள் பெறுவதை உறுதி செஞ்சிருக்கிறோம் எத்தனையோ மாநிலங்கள் இருக்கு எத்தனையோ அரசுகள் இருக்கு அவங்களும் கூட அவங்க மாநிலம் வளரணும்னு முதலீட்டாளர் மாநாடு நடத்துறாங்க புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடுறாங்க ஆனால் அதோட கன்வென்ஷன் ரேட் என்ன எத்தனை ஒப்பந்தங்கள் தொழிற்சாலாக மாறுது அதுக்குள்ள நான் போக விரும்பல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கன்வென்ஷன் ரேட் எயிட்டி பர்சன்ட் எண்பது பர்சன்ட் நம்ம திராவிட மாடல் அரசில் போடப்பட்டிருக்க ஆயிரத்தி பதினாறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் நிலம் வாங்குறது வணிக உற்பத்தி சோதனை உற்பத்தி கட்டுமானம் தொடங்கப்படுதுன்னு எண்ணூற்றி ஒன்பது திட்டங்கள் பல்வேறு செயல்பாட்டில் நிலைகள் இருக்கு அது மட்டுமல்ல புதிய ஐடியாவோட இளைஞர்கள் தொழில் தொடங்க முன் வந்தாலும் இந்த திராவிட மாநில அரசு அவங்களுக்கும் சப்போர்ட்டா இருக்கு போன மாசம் கூட தேவ கோவைக்கு வந்து உலக புத்தொழில் மாநாட்டை தொடங்கி வச்சான் அதுல பங்கேற்ற இளைஞர்கள் எந்த அளவிற்கு திராவிட மாடல் அரசு அவங்களுக்கு உறுதுணையா இருக்குன்னு ஊடகங்களுக்கு அளிச்ச பேட்டிகள்ல சொல்லியிருந்தாங்க நாற்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல இருந்து முப்பதாயிரம் பேருக்கு மேல இந்த மாநாட்டில் கலந்துகிட்டாங்க அது மட்டுமல்ல சின்ன சின்ன நகரங்களுக்கு கூட போய் ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு மூலமா இளைஞர்களை தொழில் தொடங்க ஊக்குவிக்கிறோம் அதனால இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்டார்ட் அப் நிறுவன எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா பன்னிரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே வரை ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு நிறுவனங்கள் தான் இருந்துச்சு நாம் ஆட்சி பொறுப்பேற்ற நான்கு ஆண்டுகளில் பன்னிரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூணு என்ற வரலாற்று உயரத்தை தொட்டியிருக்கோம் தொட்டிருக்கோம் இத்தனை நிறுவனங்கள் தமிழ்நாட்டை நோக்கி வருதுக்கு என்ன காரணம் தன்மையோடு இந்த அரசு செயல்படுது திறன்மிக்க படிச்ச இளைஞர்கள் இங்க இருக்காங்க பிசினஸ் பிரண்ட்லி சூழல் இங்க நிலவுது சட்டம் ஒழுங்கு இங்க சரியா இருக்கு தமிழ்நாட்டோட வளர்ச்சியை பிடிக்காதவங்க அரசியல் காரணங்களுக்காக தவறான டேட்டாவையும் தவறான நியூஸையும் பரப்புறாங்க உண்மையான டேட்டாவை சொல்றேன் நாங்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பதிமூணு நிறுவனங்கள் இருந்த இந்த தமிழ்நாட்டில் இப்போ எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து நிறுவனங்கள் இருக்கு அதாவது பதினாறாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு நிறுவனங்கள் அதிகரிச்சிருக்கு புதுசா வேலைக்கு சேர்ந்தவங்களுக்கு பி எஃப் கணக்கு தொடங்கி அதை பராமரிக்கிறது ஒன்றிய அரசு அதன்படி நாங்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இருபத்தொன்பது லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் பணியாளர்கள் அதிகரிப்பதாக டேட்டாவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இதைவிட தொழில் வளர்ச்சியில் தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு என்பதற்கு டேட்டா தேவையா அடுத்ததா தமிழ்நாட்டுக்கு தர வர வேண்டிய சில நிறுவனங்கள் வெளிமாநிலத்துக்கு போறதாகவும் தொடர்ந்து செய்திகளை உருவாக்குறாங்க இந்த செய்திகளை உருவாக்குறவங்க யாருன்னு பார்த்தால அவங்களோட நோக்கம் என்னன்னு புரியும் அதை விட அவங்க ஏன் இந்த செய்திகளை பரப்புறாங்கன்னு யோசிச்சு போதும் நமக்கு தெரிஞ்சிடும் கடந்த நான்கரை ஆண்டுகள்ல நம்ம ஆட்சியில தமிழ்நாட்டுக்கு வந்த முதலீடுகளை பார்த்து முதலீடுகளை பார்த்து அவங்களால தாங்கிக்க முடியல ஏன் இப்ப வரவேற்புரை ஆற்றிய பேசின தம்பி அமைச்சர் டிஆர்பி ராஜா சொன்னாரு இந்த மேற்கு மண்டலத்துக்கு மட்டும் எவ்வளவு முதலீடு புள்ளி விவரத்தோடு சொன்னாரு இதெல்லாம் தான் அவங்களால் தங்கிக்க முடியல நான் தெளிவா சொல்றேன் தொழில் முதலீடுகளை கொண்டு வர்றது என்பது சாதாரண விஷயம் இல்லை பலத்த போட்டிகளுடைய இன்னும் சொல்லணும்னா இந்திய மாநிலங்களுக்கு மட்டும் இல்ல வியட்நாம் தாய்லாந்து போன்ற நாடுகளுக்கு கூட போட்டி போட்டு இந்த முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரும் அதுலேயும் எந்த மாதிரியான முதலீடுகளை எவ்வளவு சலுகைகள் கொடுத்து கொண்டு வர்றது என்பதிலையும் கவனம் செலுத்துகிறோம் எத்தனை கோடி முதலீடுகளை என்பதை விட அது தமிழ்நாட்டுக்கு உகந்ததா இங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க முடிகிறதா என சிந்திச்சு தான் கொண்டு வரோம் அதோட நம்ம நிதி நிலைமைக்கு ஏற்ப முறையான சலுகைகள் கொடுத்து தான் இந்த முயற்சிகளில் நாங்கள் ஈடுபடுகிறோம் முதலீட்டாளர்கள் கேட்கிற சலுகைகளையும் அந்த முதலீடுகளால் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை ஒப்பிட்டுத்தான் சரியான முடிவை எடுக்கிறோம் அதனால தான் தமிழ்நாடு இப்போது அடைஞ்சிருக்கக்கூடிய வளர்ச்சியை இன்னும் அதிகப்படுத்த ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பார்த்து பார்த்து திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படி தூத்துக்குடி ஒசூரை தொடர்ந்து இப்போ கோவையில் தமிழ்நாடு ரைசிங் மாநாட்டை நடத்திக்கிட்டு இருக்கோம் இந்த கோவையோட தொழில் சூழலை மேம்படுத்த செய்யப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய சில பணிகளை மட்டும் இங்கே எடுத்து சொல்லணும்னா வாராபடி வாராப்பட்டியில பாதுகாப்புத்துறை உபகரணங்கள் பூங்கா அமைச்சிருக்கிறோம் ஏற்கனவே இருபது தொழிற்சாலைகள் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் எம்எஸ்எம்இ அதற்கு ஐம்பத்தேழு ஏக்கர் ஒதுக்கப்பட்டிருந்த பூங்காவில் உட்கட்டமைப்பு வசதிகள் நிறைவடைகிற நிலையில் இருக்கு சூலூரில் இருநூறு ஏக்கர் பரப்பளவில் வான்வெளி மற்றும் பாதுகாப்பு தொழில் பூங்கா அமைச்சிக்கிட்டு இருக்கோம் ஏரோடிசன் அண்ட் டெவலப்மெண்ட் எம்ஆர்ஓ ரோபோட்டிக்ஸ் எலக்ட்ரானிக்கல்ஸ் போன்ற துறைகளில் ஸ்டார்ட் அப் மற்றும் எம்எஸ்எம்இ நிறுவனங்கள் பயனடைகிற வகையில் டிட்கோ நிறுவனம் டாடா டெக்னாலஜிஸ் நிறுவனத்தோட இணைஞ்சு பொது பொறியியல் வசதி மையத்தை அமைச்சுக்கிட்டு இருக்கு சூலூர் வட்டத்தில் கரவழி மாதாப்பூர் கனியூர் மற்றும் ராசிப்பாளையத்தில் பன்முக போக்குவரத்து பூங்காவை அமைக்க போகிறோம் செமிகண்டக்டர் மிஷன் டுவெண்ட்டி தேர்ட்டி என்ற இலக்குப்படி சூலூர் மற்றும் பல்லடத்தில் செமிகண்டக்டர் பூங்கா அமைக்க போகிறோம் இதோட ஆவாரம்பாளையத்தில் உயர்தர பம்புகள் மற்றும் மோட்டார் உற்பத்திக்கான திறன்மிகு மையத்துக்கும் மூப்பேரிப்பாளையத்தில் பார்ப்புகள் மற்றும் உலோக வடிவமைப்பு மேம்பாட்டுக்கான திறன்மிகு மையத்துக்கும் அடிக்க நாட்டி தொழிலும் கல்வித்துறையும் சேர்ந்து அறிவு பொருளாதாரம் உருவாக்கணும் அதுக்காகத்தான் தமிழ்நாடு பல்கலைக்கழக ஆராய்ச்சி பூங்கா அறக்கட்டளை என்கிற புதிய நிறுவனத்தை அமைச்சிருக்கிறோம் புதுமைக்கு பெயர் பெற்ற கோவை மண்டலத்தில் இந்த நிறுவனம் ரெண்டு கோடி ஐம்பத்தெட்டு லட்சம் ரூபாய் மானியத்தோட பண்பாட்டு ஆராய்ச்சி திட்டங்களுக்கு நிதி அளிக்குது இந்த திட்டங்களுக்கு முதல் தவணையா எழுபத்தெட்டு லட்சம் ரூபாய் ஆராய்ச்சியாளர்கள் கிட்ட இந்த நிகழ்ச்சியில் வழங்கியிருக்கிறோம் இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவைன்னு பார்த்து பார்த்து செஞ்சு தர காரணத்தால்தான் சமீபத்தில் ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய ஈஸ் ஆஃப் டூயிங் பிஸ்னஸ் தரவரிசையில் நான்கு பிரிவுகளில் தமிழ்நாட்டுக்கு சாதனையாளர்கள் அங்கீகாரத்தை கொடுத்துருக்குறாங்க எனவே இன்னைக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளும் நிறுவனங்கள் அடிக்கல் நாட்டி திறப்பு விழாவுக்கு தயாராகிடலாம் உறுதியாக சொல்ல முடியும் மற்ற முதலீட்டாளர்கள் மாநாடுகளை விட இந்த மாநாட்டுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு அது என்னன்னா மொத்த முதலீடுகளில் உள்ளூர் முதலீட்டாளர்களோட பங்களிப்பு என்பது இந்த மாநாட்டில் தான் மிக அதிகமாக இருக்கு இந்த மேற்கு பகுதியுடைய தொழில் வளர்ச்சிக்கும் தொழில் முனைவோரின் திறனுக்கும் விட ஒரு சாட்சி வேணுமா இங்கே கூடியிருக்கக்கூடிய உங்களுக்கெல்லாம் நான் உறுதியாக சொல்றேன் தமிழ்நாட்டில் முதலீடு செய்கிறவங்க திட்டங்களுக்கு எந்தவித தாமதமும் ஏற்படாது எந்தவித தலையீடுகளும் இருக்காது இங்கே எல்லாமே வேகமாக தெளிவாக வெளிப்படை தன்மையோடு இருக்கும் இந்த அரசு தொழில் நிறுவனங்கள் மற்றும் மக்களுடன் தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்காக பார்ட்னர்ஷிப்பாக அமைச்சிருக்கிறோம் ஒரு டில்லியன் டாலர் பொருளாதாரத்தை நோக்கி திராவிட மாறலாட்சி இன்றைக்கு வேகமாக நடைபெறுது தமிழ்நாட்டு இளைஞர்களை பற்றி நான் சொல்லித்தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு இல்லை கடுமையாக நேர்மையாக உழைப்பவர்கள் இன்னோவேட்டிவாக சிந்திக்கக்கூடியவர்கள் அப்படிப்பட்ட எங்கள் இளைஞர்களை இன்னும் அப்ஸ்கில் பண்ணத்தான் நான் முதல்வன் போன்ற திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு தேவையான மனிதவள ஆற்றல் இங்கே குறைவில்லாமல் கிடைக்கும் தமிழ்நாட்டில் முதலீடு செஞ்சீங்கன்னா தமிழ்நாடு மட்டுமல்ல உங்கள் பிசினஸும் பல மடங்கு வளரும் இந்த சந்திப்பு இந்த வளர்ச்சிக்கான ஒரு தொடக்கம் மட்டும்தான் நீங்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க நீங்கள் மட்டுமல்ல உங்கள் நண்பர்களுக்கும் இங்கே இருக்கிற வாய்ப்புகளை எடுத்து சொல்லி முதலீடு செய்ய ஊக்குவிங்கன்னு அன்போடு கேட்டுக்கிறேன் உங்கள் எண்ணங்கள் செயலாகும் உங்கள் வெற்றிகள் தொடங்கும் இன்று நூற்றி அறுபத்தொரு புரிந்துணர்வு பந்தங்கள் உள்ளிட்ட நூற்றி எழுபது திட்டங்கள் நாற்பத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகள் மூலமாக ஒரு லட்சத்தி எழுநூற்றி ஒன்பது பேருக்கு வேலைவாய்ப்பு களிக்க உள்ள உங்கள் அனைவரையும் மீண்டும் வருக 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 என வரவேற்று நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் உரை நிகழ்த்திய அந்த காட்சிகளை பார்த்தும் பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசியிருந்தார் திமுக ஆட்சியில் தற்போது நிறுவனங்கள் அதிகரித்துள்ளது என்றும் பேசியிருந்தார் குறித்து பின்வரும் செய்திகளில் விரிவாக பார்க்கலாம்